வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கதையை பார்க்க போகிறோம். கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். தாரா அப்படின்ற ஒரு பொண்ணு வேக வேகமாக காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும், அதாவது வீட்டு வேலை எல்லாத்தையுமே வேக வேகமாக செய்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைகளுக்கும் கணவருக்கும் சாப்பாடு கட்டுறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பள்ளிக்கும் அவங்க கணவர் வந்து அலுவலகத்துக்கும் போகணும்ல, அதனால வேக வேகமா வந்து சாப்பாடு கட்டி எல்லா வேலையும் முடிக்கிறாங்க. அப்படியே அவங்களும் அவங்களுக்கான சாப்பாட்டை கட்டிக்கிறாங்க. அவங்களும் வேலைக்கு போவாங்க போல. இப்ப எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க 4 பேரும் வீட்டுல இருந்து வெளியில வராங்க. வரும்போது அவங்க கணவர் தனியா வண்டியில போறாங்க. தாரா தான் 2 குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு அவங்க பள்ளியில கொண்டு போய் விட்டுட்டு அறக்க பறக்க அவங்களுடைய அலுவலகத்துக்கு போறாங்க. வேக வேகமா அலுவலகத்துக்கு உள்ள போனவங்க 5 நிமிஷம் தாமதமா போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு அங்கேயும் திட்டு. இப்ப சரிடா வேலை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு பாக்குறாங்க. பார்த்தா நேத்து வச்சிருந்த வேலையே இன்னும் அதிகமா இருக்குது. இது பத்தாதுன்னு இன்னைக்கு வேற அந்த மேற்பார்வையாளர் நிறைய வேலையை கொடுத்துட்டாங்களாம். இது எல்லாமே அவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துச்சாம். வேலை பளு அதிகமா இருந்த காரணத்தால அவங்க எதை பத்தி யோசிக்காம வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்பதான் அவங்களுக்கு இடைவேளை வந்துச்சாம். அந்த இடைவேளையில அவங்க அவங்க பையனுக்கு அன்னைக்கு பிறந்த நாளாம். அதனால அதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே வந்து வலைத்தளத்துல தரவரிசை பார்த்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த அலுவலகத்தினுடைய முகவரியை கொடுத்து அதுக்கு கொண்டு வந்து கொடுக்குமாறு அவங்க பேசிட்டாங்களாம். இதுலயே அவங்களுடைய இடைவேளை முடிஞ்சிருச்சு. இப்ப திருப்பி அவங்க வேலை செய்ய வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்ப மதியானம் சாப்பாட்டு நேரம். அவங்க போய் சாப்பாட்டை திறந்து உட்காரும் போது அவங்களுக்கு அவங்க பொண்ணு படிக்கிற பள்ளியில இருந்து ஒரு ஃபோன் வருது. அது என்னன்னா, இந்த உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் வேற வழி இல்லாம வேக வேகமா அந்த சாப்பாட்டு நேரத்துல அந்த பள்ளிக்கு போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போய் பக்கத்து வீட்டுல விட்டுட்டு வராங்க. திருப்பி அவங்க அலுவலகத்துக்கே வந்துடுறாங்க. அன்னைக்கு அவங்க சாப்பிடல, ஏன்னா அந்த நேரம் அதுக்கே சரியா போச்சு. அப்புறம் திருப்பி வேலை செய்யறாங்க. திருப்பி சாயந்தரம் அவங்களுக்கு அலுவலக வேலை முடிஞ்சிருச்சு. எப்பயும் முடியதை விட கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஆனா இவங்க வந்து விடுப்பு எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. இவங்க நேரா பள்ளிக்கு போய் அவங்க பையனை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வராங்க. அவங்க வீட்டுக்கு வந்த உடனே வீட்டை சுத்தம் பண்றாங்க. பிறந்த நாளுக்கு எல்லாத்தையுமே வந்து தயார் பண்றாங்க. எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. எல்லாருமே வராங்க.
வந்துட்டு அவங்க பிறந்த நாளை ரொம்பவே வெகுவா சந்தோஷமா கொண்டாடுறாங்க. கொண்டாடிட்டு அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப பசங்களும் ரொம்ப சோர்வா இருக்காங்க. அவங்கள படுக்க வைக்கிறதுக்கு படுக்கையெல்லாம் தயார் செஞ்சு அவங்கள படுக்க வச்சுட்டாங்க. படுக்க வச்சுட்டு வீட்டை பார்த்தா எல்லாம் குப்பை கூலமா இருந்துச்சாம். வேற வழி இல்லாம எல்லாத்தையும் எடுத்து ஒதுங்க வச்சு பண்ணாங்களாம். அப்படி அவங்க ஒதுங்க வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரே மயக்கமா வந்துச்சாம். என்னன்னு அவங்க யோசிச்ச போதுதான் தெரிஞ்சிருக்கு, அவங்க காலையில கொஞ்சமா சாப்பிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடவே இல்லைன்ட்டு. அப்புறம் வேக வேகமா போய் கொஞ்சம் சாப்பிட்டாங்களாம். சாப்பிட்டுட்டு திருப்பி அவங்க ஒதுங்க வைக்கிற வேலையை தொடர்ந்து பண்ணாங்களாம். எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு வீட்டில் இருக்கிற எல்லா ஜன்னல் கதவெல்லாம் சாத்திட்டு வந்து சோபால உட்காந்தாங்களாம். அவங்களுக்கு உடம்பும் மனசும் ரொம்பவே சோர்வா இருந்துச்சாம். அதனால அவங்க டிவியை ஆன் பண்ணி பார்த்தாங்களாம். அதுல தெனாலிராமனுடைய நாடகம் ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். அங்க விஜயநகரத்துல கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை கூப்பிட்டாராம். தெனாலிராமனும் சொல்லுங்க மன்னா அப்படின்னு எப்பயும் போல போனாராம். என்ன தெனாலிராமா எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாராம். நான் நல்லாதான் இருக்கேன், என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கீங்க, ஏதாவது பெரிய ஆப்போ அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு மன்னர், சரியா கணிச்சிட்ட போ அப்படின்னு சொன்னாராம். சரி ஆப்பு தான், என்ன ஆப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். மன்னர், நீ ஒரு சிலையை வடிக்கணும் அப்படின்னு சொன்னாராம். என்னது சிலையை வடிக்கணுமா? சிலையை வடிக்கணும்னா நீங்க சிற்பிக்கிட்ட தான் போகணும், ஏன் என்கிட்ட சொல்றீங்க, நான் என்ன சிற்பியா அப்படின்னு கேட்டாராம். சிற்பியை விட இந்த வேலைக்கு நீ தான் சிறந்தவன், அதனால நீ தான் இந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு சொன்னாராம். சரி சொல்லுங்க மன்னா, எந்த மாதிரி சிலையை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கிருஷ்ணதேவராயர் சொன்னாராம், இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் அந்த சிலையில இருக்கிற ஆண்மகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பணும், எல்லாருமே வாயை பொளக்கணும், இந்த மாதிரி ஒருத்தன் தான் தனக்கு கணவனா வரணும் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு மன்னர் சொன்னாராம். தெனாலிராமனுக்கு ஒன்றும் புரியலையாம். மன்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாராம். அதான் தெனாலிராமா, நல்லா ஆஜானுபாவா ஒரு சிலை வேணும், அதோடைய கண்கள் ரொம்பவே கூர்மையா இருக்கணும், ஒரு மானை வேட்டையாடுற ஒரு மையல் அந்த கண்ணில் இருக்கணும், மூக்கு ரொம்பவே கூர்மையா இருக்கணும், தோள்கள் திரண்டு இருக்கணும், மார்பகங்கள் விரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். தெனாலிராமா போதும் போதும் போதும், புரியுது புரியுது அப்படின்னு சொன்னாராம். சரி போய் நீ சிலை செய்யற வழியை பாரு அப்படின்னு சொன்னாராம் மன்னர். அதுக்கு தெனாலிராமன் தனக்கு 3 நாள் அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்டாராம். சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாராம். இப்ப தெனாலிராமன் போய் அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுங்க கிட்டையும் கேட்டாராம், உங்களுக்கு எந்த மாதிரி கணவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவர் எப்ப பாரு வேலை வேலை வேலைன்னே இருப்பாரு, என்னை கண்டுக்கவே மாட்டாரு. அதனால என்னை கண்டுக்கிட்டு என்னை பாதுகாக்கிற ஒருத்தர் வேணும் அப்படின்னு ஒரு பொண்ணு சொன்னாங்களாம். இன்னொரு பொண்ணுகிட்ட போய் உங்களுக்கு எந்த மாதிரி கணவர் வேணும்னு கேட்டாங்களாம். என் புருஷன் எந்த வேலைக்கும் போறதில்ல, அதனால நான் ஒரு வேலைக்கு 2-3 வேலை செஞ்சு என் புள்ள குட்டிங்களை காப்பாத்துறேன். நல்ல வேலைக்கு போய் என்னை மகாராணி மாதிரி பாத்துக்கிற ஒரு கணவர் வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் இன்னொரு பொண்ணுகிட்ட போய் கேட்டாங்களாம். அந்த பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, என் புருஷன் சரியான அம்மாஞ்சி, அம்மா பையன், அவங்க வீட்டுல என்ன சொல்றானோ அதை கேட்டுக்கிட்டு என்ன ஆட்டி வைக்கிறான். அதனால என்னை மதிச்சு என் உணர்வுகளை மதிச்சு எனக்காக துணைக்கு நிக்கிற ஒரு கணவர் வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப இன்னொரு பொண்ணுகிட்ட போய் தெனாலிராமன் கேட்டாராம், உங்களுக்கு எந்த மாதிரி கணவர் வேணும்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொன்னாங்களாம், என் கணவர் என்ன வீட்டுல இருந்து வெளியே அனுப்புறதே இல்லை, எப்ப பாரு சந்தேகம் சந்தேகம் சந்தேகம், என்னை சந்தேகப்படாம என்ன நல்லபடியா பாத்துக்கிற ஒரு கணவர் வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னொரு பொண்ணுகிட்ட போய் கேட்டாராம். அவங்க என்ன சொன்னாங்களாம், என் கணவர் எப்ப பாரு என்னை மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காரு, என்னால எதுவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால என்னை ஊக்குவிச்சு என்னுடைய திறமைகளை அங்கீகாரம் பண்ணி என்ன நல்ல மாதிரியா வாழ வைக்கிற ஒரு கணவர் வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இதெல்லாம் கேட்டுட்டு தெனாலிராமன் ஒரு அறைக்குள்ள போனாராம். போயிட்டு அந்த அறையுடைய கதவை சாத்திக்கிட்டாராம். உள்ள போயிட்டு அவர் ஒரு சிற்பத்தை வடிச்சாராம். அந்த சிற்பத்தை கொண்டு வந்து மன்னர்கிட்ட கொடுத்தாராம். அந்த சிற்பம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு மன்னர் அதோடைய துணியை விளக்க சொன்னாராம். தெனாலிராமன் அதோடைய துணியை விளக்குனாராம். பார்த்தா மன்னர் என்ன கேட்டாரோ அதுக்கு நேர் எதிராக இருந்துச்சாம். கண்ணுல கருணையும் கைகள்ல ஒரு அரவணைப்பும் இதழ்கள்ல ஒரு புன்னகையும் இருந்துச்சாம். இதை பார்த்த மன்னருக்கு சரியான கோபமா, தெனாலிராமா நான் என்ன கேட்டா நீ என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்டாராம். தெனாலிராமன் சொன்னாராம், பொறுங்க மன்னா, நீங்க என்ன கேட்டீங்க? இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் தனக்கு கணவன் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலையை உருவாக்க சொன்னீங்க. நானும் போய் எல்லார்கிட்டையும் கேட்டேன். அவங்க எல்லாரும் சொன்ன வழிமுறையை வச்சுதான் நான் இந்த சிலையை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். வேணா நீங்களே கேட்டுக்குங்க அப்படின்னு தெனாலிராமன் சொன்னாராம். மன்னர் உடனே எல்லா பெண்களையும் கூப்பிட்டு கேட்டாராம். தெனாலிராமன் கிட்ட என்ன சொன்னாங்களாம், அதே தான் மன்னர்கிட்டயே சொன்னாங்களாம். அப்பதான் மன்னருக்கு புரிஞ்சுச்சான், ஒரு ஆண்மகன் அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை, கருணையாவும் தான் மனைவிய அரவணைக்க தெரிஞ்சவனாவும் தன் மனைவிய புன்னகையோட வழி நடத்துறவனாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுதான் இந்த கதையுடைய நீதி. இந்த கதை ஓடி முடிச்சோன்னே தாராக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சாம், அழுகையே வந்துருச்சாம். அவங்க அந்த டிவியை ஆஃப் பண்ணிட்டு இப்ப அந்த படுக்கையில போய் உக்காந்தாங்களாம். அப்ப அவங்க பின்னாடி ஒரு கை வந்து அவங்க தோளை அரவணைச்சிச்சான். யார் இது அப்படின்ட்டு பார்த்தாங்களாம். அது யாரும் இல்லை, அவங்க கணவர் தானா. அவங்க கணவர் என்ன சொன்னாராம், தாரா நீ ரொம்ப சோர்வா இருக்க, எனக்கு உன்னை பார்க்கவே பாவமா இருக்கு, போதும், நம்ம குடும்பத்துக்காக நீ எவ்வளவோ பண்ணிட்ட, எனக்கு உன்னை நினைச்சா ரொம்பவே பெருமையா இருக்கு, தனியா எவ்வளவு வேலையை சமாளிக்கிற, உன்னை மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், நீ இனிமே எந்த வேலையும் செய்யாத, இன்னைக்கு செஞ்சதெல்லாம் போதும், நீ ஓய்வெடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். தாராக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சா. அப்படியே அவருடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டாங்களாம். திடீர்னு கதவை யாரோ தட்ட சத்தம் கேட்டுச்சான். தாரா போய் பார்த்தாங்களாம். போய் பார்த்தா அவங்களுடைய கணவர் தான் நின்றுட்டு இருந்தாராம். ஏன் இன்னைக்கு இவ்வளவு தாமதம், குழந்தைக்கு பிறந்த நாள் இருக்க தெரியாதா அப்படின்னு தாரா கேட்டாங்களாம். ஏன் உனக்கு என்ன வேலை, நீ அதை பண்ண மாட்டியா, அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன கேள்வி கேட்கற அப்படின்னு சொன்னாராம். அவர் போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்தாராம். இவங்க சாப்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாங்களாம். ஒரு வார்த்தை கூட பேசாம சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்கிட்டாராம். இவங்க எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போய் படுத்துக்கிட்டாங்களாம். அப்ப அவங்க படுத்துட்டு இருக்கும்போது மீண்டும் அவங்க மேல யாரோ கை போட்டு அவங்கள அரவணைக்கிற மாதிரி இருந்துச்சாம். அது அவங்க கணவர் தானா. என்ன தூக்கம் வரலையா, ஏன் அழுவுற, நீ தனியா இல்லை, நான் உன் கூட இருக்கேன்ல அப்படின்னு சொன்னாராம். அப்ப பக்கத்துல ஒரு சத்தம் கேட்டுச்சான். அது எதுவுமே இல்லை, அவங்க கணவருடைய கொரட்டை சத்தமா. என்னங்க இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சுச்சா, பிடிச்சிருக்குதா? இதுதாங்க உண்மை.
உண்மையை சொல்லப்போனால் பெண்களுக்கு யாருமே வந்து ஒரு எமோஷனல் சப்போர்ட் கொடுக்கறதில்ல. அந்த எமோஷனல் சப்போர்ட்டை அவங்களே அவங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க. தன்னோட சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு அந்த இடத்த விட்டு போகிற பெண்கள் ரொம்ப கம்மி. அந்த இடத்த சமாளித்து அந்த சூழ்நிலையும் சமாளித்து அதுலேருந்து மீண்டும் வர பெண்கள் தான் அதிகம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.